இந்த மாதிரி என்ன என்ன பண்றது? ஊருக்கு எப்படி பஸ் விடுவாங்களாமா? அதான் பாரு, பஸ் இல்லைன்னா கேட்பாங்க. வெளிய எடுக்கா, வெளிய எடுக்கணும். அண்ணா ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க. வீடியோ எடுங்க, வீடியோ கடவுளை வெளிய எடுக்கலாம். நீங்க இறங்காதீங்க. நீங்க நீங்க இறங்காதீங்க. அண்ணா வண்டி ஆஃப் பண்ணுங்க. வீடியோ
பூரா வீடியோ பண்ணுங்க. அ- அத்தனை பேர் உள்ள
வீடியோ எடுக்கணும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூர் பகுதியில் மினி பேருந்தை ஏழு பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து ரவுடிசம் செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. பல்லடத்திலிருந்து வளையபாளையம் வரை செல்லும் மினி பேருந்து சமத்துவபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு பெண் குடும்பத்தில் சண்டையிட்டுக் கொண்டு ஏறியதாகவும், இதனால் அவரது கணவரான சரவணகோபால் என்பவர் பேருந்தை வழிமறித்து அப்பெண்ணை இறக்கி மாலை நேரத்தில் அழைத்துச் சென்றதாகவும், அதனைத் தொடர்ந்து ஓட்டுநருக்கும் அவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி இதனால் பழி வைத்து சரவணகோபால் என்பவர் இரவு எட்டு மணிக்கு சென்ற கணபதி என்ற மினி பேருந்தை ஏழு பேர் கொண்ட கும்பலுடன் நல்லா கவுண்டன்பாளையம் பகுதியில் வழிமறித்து நிறுத்தி டாடா ஏஸ் வாகனத்தை நடுரோட்டில் நிறுத்தி பேருந்தை முன் செல்ல முடியாமல் தகராறில் ஈடுபட்டு பேருந்துக்குள்ளாகவே ஏறி ஓட்டுநரை தாக்க முற்பட்ட போது பெண்களெல்லாம் அலறும் சத்தம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் மற்றும் அதன் உரிமையாளர் சுரேஷ் அளித்த புகாரின் பேரில் ஏழு பேர் கொண்ட கும்பலை பல்லடம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.